நம்ம பணத்தை சிறுக சிறுக சேமிச்சாதான் அது ஒரு காலத்துல நமக்கு ஒரு பெரிய வருமானத்தை கொடுக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் investment ல மாசம் ஒரு சின்ன அமௌண்ட்டா இருந்தாலும் மாசம் மாசம் அதுல கரெக்டா இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்தோம்னா அடுத்த சில வருஷத்துலயே அந்த அமௌண்ட் நல்லாவே நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். பவர் ஆஃப் காம்பவுண்டிங் மூலமா இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ நார்மலா நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வந்து வீட்டுல சேவ் பண்ணி வச்சுட்டு இருந்தோம்னா அது நம்மளுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது இன்னும் அதிகமான பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு லட்சம் கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். டிஎஸ்பி மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ல நீங்க ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதோட மதிப்பு பதினஞ்சு லட்சம் வரைக்குமே இந்த டைம் உயர்ந்திருக்கும். Forty four point two percentage growth மூலமா உங்களோட அமௌண்ட் பாத்தீங்கன்னா one point four four lakhs வரைக்குமே இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். மூணு வருஷத்துலயே இந்த investment eighteen point seven nine பர்சன்டேஜ்ல increase ஆகி உங்களோட amount one point six seven லேக்ஸா இருந்திருக்கும். ஸோ ஃபைவ் இயர்ஸ்ல அந்த ஒன் லேக் investment பார்க்கும்போது twenty four point two percentage growthல two point nine six lakhs வரைக்குமே அந்த அமௌண்ட் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். அதே போல இந்த ஸ்கீம்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா five point one six lakhs வரைக்குமே அந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கும். அதுவும் அஞ்சு மடங்கா உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். ஸோ இந்த டிஎஸ்பி மியூச்சுவல் ஃபண்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு உங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்சம் வரைக்குமே அது உயர்ந்திருக்கும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ல லம்சமா இன்வெஸ்ட் பண்றது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். இது ஒரு நல்ல investment ஆப்ஷனா இருக்கு. ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஷார்ட் டேர்முக்கா இல்லாம லாங் டேர்முக்கா நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய அமௌண்ட்டா இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். ஸோ நீங்களும் மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லை இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.